Welcomes to Poongothai's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி mushroom egg podimas. ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து சூடான பிறகு கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள், சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்த பிறகு மஷ்ரூமை சேர்த்துக்கோங்க. மஷ்ரூமை சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. 10 நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. மஷ்ரூமில் இருக்க தண்ணியெல்லாம் வற்ற விடுங்க. இந்த மஷ்ரூம் பொடி மாசை நீங்கள் தோசை ரோலில், சமோசா ஸ்டஃப்பாக, இல்லை ப்ரெட்டில் வச்சு சாப்பிடலாம். மஷ்ரூம் நல்லா ட்ரை ஆன பிறகு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முட்டைக்கு தேவையான உப்பை சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கோங்க. முட்டையும் காளானும் நல்லா சேர்ந்து உதிரியாக வந்த பிறகு மிளகுத்தூள் சேர்த்து இறக்கிக்கோங்க. mushroom egg podimas தயாராகிடுச்சு. சூடாக பரிமாறுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.